ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டீங்க, என்னென்ன கொண்டு போகணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவை இது இருக்குங்க. ஒரு விண்ணப்பதாரர் அறிவிப்புக்கு மாறாக ஒன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலோ அல்லது வெவ்வேறு ஆதார் எண்ணை கொண்டு ஒரே மாவட்டத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பதிவு செய்திருந்தாலோ, ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு வெவ்வேறு விண்ணப்ப எண்ணங்களை கொண்டு விண்ணப்பித்திருந்தாலோ, விண்ணப்பத்தாரர் ஏதோன்னு ஒரு பதிவு எண் விண்ணப்ப எண்ணை மட்டும் தேர்வு செய்து எக்ஸாம் எழுத வேணும், மிச்சம் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம் வாங்க. நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவால் ஏற்படும் செயல்படும் பதிலி எழுத்தாளர் தேவை எண் தேர்வு செய்ய மாற்றுத்திறனாளி தேர்வுகள் பதிலி எழுத்தாளரை பிற்பகல் 3 to 5 மணி வரை அவர்களது தேர்வு நடைபெறும் மையத்தில் சந்திக்க அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்வையற்றவர்கள், அது மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓகேங்களா. அவங்க இந்த டீட்டெயில்ஸை பார்த்துக்குங்க. உங்களுக்கு அது டீட்டெயில்ஸ் எதுவும் டவுட்னாலே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவங்களுக்கு வந்து 23/5/2022 தேதியிட்ட அரசியல் ஆணை 41 மனிதவள மேம்பாட்டுத் துறையின்படி எழுத்துத் தேர்வின் பகுதி ஆவில் பொது ஆங்கிலம் தேர்வு செய்யும் மாற்றுத்திறனாளிகள் தேர்வு தொடங்கும் முன்னர் தகுந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா. அவங்க சமர்ப்பிச்சாங்கன்னா மட்டும்தான் எழுத முடியும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க, என்னென்ன கொண்டு போகணுன்னு சொல்லி இன்ட்ரடக்ஷன் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீட்டான ட்ரெஸ் கோடு போட்டுட்டு போகணும். ஓகேங்களா. அடுத்தது என்னென்னா, நீங்கள் ஹால் டிக்கெட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உள்ளே விடுவாங்களாமா, ஹால் டிக்கெட் இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. ஓகேங்களா. அடுத்தது மேக்ஸிமம் நீங்கள் 9 o'clockக்குள்ளேயே சென்டருக்கு போகிற மாதிரி பார்த்துங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு மூணு டிஸ்ட்ரிக் சேர்ந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஹாலில் போட்டிருப்பாங்க. கோயம்புத்தூர், இப்போ ஈரோடு, நீலகிரி இது மாதிரி சைடு எல்லாம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் கோயம்புத்தூர் தான் போட்டிருப்பாங்க. ஒரு 3 டிஸ்ட்ரிக் சேர்ந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் போட்டிருப்பாங்க. அதனால் நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி 8:30க்குள்ளே அங்கே இருக்கிற மாதிரி போய்க்கிங்க. 9 o'clockன்னு இருக்குது, நீங்கள் 8:30ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. 9 o'clockனா நீங்கள் 9 o'clock போய்க்கலாம்னு நினைப்பீங்க, ஆனால் லேட் ஆயிருங்க. அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே 8:30க்கு அங்கே இருக்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு போய்க்கிங்க. அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஏன் அவசரத்தில் போய் பதட்டமாகி அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரத்தில் போகிறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா 2 டிஸ்ட்ரிக் 3 டிஸ்ட்ரிக்கும் போது ஒருத்தருக்கு லாங்காக இருக்குது, அதனால் நேரத்தில் போக பிளான் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா. அடுத்தது பாருங்கள், என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் இருந்துச்சுன்னா தான் அந்த டைமுக்குள்ளே போயிருங்க, ஹால் டிக்கெட் இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணால் ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப். ஓகேங்களா. ஐடி ப்ரூஃப் கொண்டு போய்க்கிங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட்டில் இருக்கிற ஃபோட்டோ இப்போ உங்களை பார்த்தாலும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா நீங்கள் எதுக்கோ ஒரு ஃபோட்டோ கொண்டு போய்க்கிங்க. அப்படி உங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட் இல்லைன்னா ஐடி ப்ரூஃப் ஒன்று கொண்டு போய்க்கிங்க. வாட்டர் பாட்டில் எதுவுமே இல்லாமல் வெளியே தண்ணி தெரிகிற மாதிரி டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் கொண்டு போய்க்கிங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்க, நிறைய பேர் கேட்டீங்க ப்ளூ பென் யூஸ் பண்ணுமா பிளாக் பென் யூஸ் பண்ணுமா நிறைய பேர் கேட்குறீங்க. ப்ளூ அல்லது பிளாக் உங்களோட இஷ்டங்க, எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி தான் போட்டிருக்குது. Blue or black ball point pen use பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்குது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்ன சொல்லிக்கிறாங்க, வேறு எதுவுமே மொபைலில் அதுக்கப்புறம் ஏர்பாட்ஸு இது மாதிரி எதுவுமே நாங்கள் உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா. மேக்ஸிமம் அவ்வளோதாங்க இதில் இருக்கிற முக்கியமான கண்டிஷன்.
கரெக்டாக இவங்களுக்கு மட்டும் டிசேபிலிட்டி வெர்ஷனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. அவ்வளோதாங்க. மேக்ஸிமம் ஹால் டிக்கெட் எல்லோரும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கே ஹால் டிக்கெட் வந்து இப்போ எப்படி வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லிக்கிறோம். MHC வெப்சைட்டுக்கு உள்ளே போங்க. உள்ளே போனோடனே அங்கே வந்து ஃபஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லேயே இருக்குது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போனீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் கேட்கு. அப்ளிகேஷன் நம்பர் ஆர் இல்லாத உங்கள் ரிஜிஸ்டர் மெயில் ஐடி போட்டு டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் போட்டு இன்றைக்கே போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி PDF save பண்ணி உங்கள் ஃபோனில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. எல்லாம் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுங்கன்னா லாஸ்ட் ஒன் டேக்கு முன்னால் கூட ரிமைண்டர் தரேங்க என்னென்ன கொண்டு போகணுன்னு சொல்லி. அதனால் இதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். தமிழ் 6 to 10th வரை தமிழ் நல்லா படிங்க, ஓகேங்களா? சயின்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புக் பேக் கொஸ்டினுக்கு 6 to 10th வரைக்கும் நாமளே 7th வரைக்கும் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி 8th முடிச்சிடுவோம். நாளைக்கு 9th 10th இந்த 3 டே 2 டேஸில் உங்களுக்கு science book back full question கொடுத்துருவோம். நீங்கள் சயின்ஸ் அதையும் பார்த்துங்க. மேக்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்ட் 1 பார்ட் 2 கண்டென்ட் வீடியோ கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளையிலேருந்தே நம்ம மேக்ஸ் வந்து டெய்லி ஒரு டாபிக் டாபிக் கொண்டு போகிறோம். நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா ரிவிஷன் கொடுக்குற மாதிரி நான் கொண்டு போகிறேன், ஓகேங்களா? மேக்ஸ் அதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு GS இருக்குமா? GSல ஹிஸ்ட்ரி INM. History INM என்ன பண்ணீங்க? INM வந்து 10th book இருக்குமா? 10th book அந்த 5 லெசன் தாங்க. அந்த 5 லெசன் பார்த்தீங்கன்னா போது INM complete ஆகிடு. வேறு எதுவுமே நீங்கள் படிக்க தேவையில்லை. INM பொறுத்தளவு அந்த 5 லெசன் நல்லா தரவாக படிச்சிங்கன்னா போதும். புக் பேக் கொஷின் மஸ்ட்டு பார்த்துக்குங்க. உள்ளே படிக்க டைம் இல்லைனா கூட பரவாயில்லைங்க, புக் பேக் கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க? ஹிஸ்ட்ரியில் வந்து தென்னிந்திய வரலாறு, அதுக்கப்புறம் குப்தர்கள், சிந்து சமவெளி நாகரிகம், இதெல்லாத்தையும் பார்த்துங்க. ரீசெண்டாக வேத காலம் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க. இல்லாட்டி புக் பேக் கொஷின் அடிச்சு மஸ்ட்டு பார்த்துங்க. இதையெல்லாம் பார்த்துக்கங்க. இதுதான் புக்கில் நம்மளுக்கு இருக்கிற சிலபஸ் படி ஃபஸ்ட்டு டாபிக். இதெல்லாம் கவர் பண்ணி முடிச்சு மறுபடியும் ரிவிஷன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுங்கள். எக்ஸாம் ஹால் டிக்கெட் வந்தோடனே படிக்கலாம் படிக்கலாம் நிறைய பேர் நினைப்பீங்க. ஹால் டிக்கெட் வந்தாச்சுங்க, நீ காரணத்தை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. டெய்லி நம்ம சேனலில் 7 o'clock live நடக்குங்க. ஸோ லைவுக்கு வரவங்க ஆசை இருக்கிறீங்க வந்து பாருங்கள். உங்களுக்கு டெய்லி கொஷின் கேட்பேன், டிக்டேட் பண்ணுவேன். அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷினாக தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வந்து பாருங்கள். Thank you guys, thank you for love and support. இதே போல் வீடியோ பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.